ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், Dindigul K S real நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லக்கூடிய, அதாவது நேஷ்னல் ஹைவேஸாக மா மாறிடுச்சு. இது வரைக்கும் ஸ்டேட் ஹைவேஸாக இருந்துச்சு. அந்த இடத்துல தான், அந்த ரோட்டில் மெயின் ரோட்லேயே ஒரு ஐம்பது சென்ட்டு தார் ரோடு பாயிண்ட்லேயே கிடைக்குது. நல்லா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பக்கமாக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை ஒரு பேக்கரி போடவோ நல்ல சிறப்பான இடம். ஒரு ஹோட்டல் கூட வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். பக்கத்தில் அந்த பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு ஒன்று இருக்குது. டோல்கேட்டும் பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சென்ட் வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு விலையை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது, தேவையில்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள். நல்ல ஒரு சிறப்பான இடம். நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, தார் ரோடு பாயிண்டில் எனக்கு இடம் வேணும்னு. அப்படி பையர்ஸுக்கு பார்த்துக்குங்க. பக்கத்துலலாம் பேக்கரி போட்டு எப்படி ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவெல்லாம் நிறையா எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். தார் ரோடு பாயிண்டில் தான் இருக்குது. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த பக்கமெல்லாம் பேக்கரி, ஹோட்டல், இந்த மாதிரி ரூம்ஸில் நல்லா நிறையா வந்து கொடைக்கானல் போக வேண்டிய ஏரியா இது. கொடைக்கானல் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா.